பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டம். மல்டி மாடல் இன்டகிரேஷன் என்ற போக்குவரத்து முனையம் அமைக்கும் பணிக்காக இடமாற்றம் செய்ய திட்டம். இதற்காக தீவுத்திடலில் சென்னை மாநகராட்சி சார்பில் 5 கோடி செலவில் அடிப்படை வசதிகள் செய்யப்பட உள்ளது. இதன்படி அடுத்த ஒரு சில மாதங்களில் பிராட்வே பேருந்து நிலையம் தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இதன் பிறகு பிராட்வே பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு போக்குவரத்து முனையம் அமைக்கும் பணி தொடங்கும். பிராட்வே பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் 9 மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் கொண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய பிராட்வே பேருந்து நிலையம் என்பது முதல் முதலாக உருவாக்கப்பட்ட ஒரு பேருந்து நிலையம். தற்போது கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் இருக்கிறது. இதுக்கு முன்பாக கோயம்பேடில் இருந்தது. அதற்கு முன்பாக உருவாக்கப்பட்டதுதான் அந்த பிராட்வே பேருந்து நிலையம். அந்த பிராட்வே பேருந்து நிலையத்தில் வணிக வளாகங்களுடன் கூடிய ஒரு போக்குவரத்து முனையமாக மாற்றுவதற்கான திட்டம் என்பது ஏற்கனவே அதன் ஆய்வு சாத்தியக்கூறு தொடர்பாக ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில்தான் அந்த வணிக வளாகங்களுடன் கூடிய போக்குவரத்து முனையமான மல்டி மாடல் இன்டிகிரேஷன் என்ற போக்குவரத்து முனையம் அமைப்பதற்காக அது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான திட்டங்களும் தயார் நிலையில் இருக்கிறது. இதற்காக தற்போது செயல்பட்டு வரும் பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்காக தீவுத்திடலில் சென்னை மாநகராட்சி சார்பில் 5 கோடி செலவில் அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த ஒரு சில மாதங்களில் பிராட்வே பேருந்து நிலையம் தீவுத்திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட இருக்கிறது. இதன் பின்னதாக பிராட்வே பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு போக்குவரத்து முனையம் அமைக்கும் பணி என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பிராட்வே பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் 9 மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட இருக்கிறது. இதனொட்டி குரலக கட்டிடமும் இடிக்கப்பட்டு 10 மாடிகள் கொண்ட வணிக வளாகமும் கட்டப்பட இருக்கிறது. இங்கிருந்து மெட்ரோ ரயில் நிலையம், புறநகர் ரயில் நிலையம் என அனைத்தையும் இணைக்கும் வகையில் 7 நடை மேம்பாலங்களும் அமைக்கப்பட இருக்கின்றன. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் முதல் கட்டமாக பிராட்வே பேருந்து நிலையம் தற்போது ஒரு சில மாதங்கள் அதில் இடமாற்றம் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே இதற்கு அடுத்தபடியாக தீவுத்திடலில் தான் அது அந்த பணி முடியும் வரை அந்த பேருந்து நிலையம் என்பது இயங்கும் என்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.